தமிழக சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. குரல் வாக்கெடுப்புக்கு பின் டிவிஷன் முறையில் தோல்வியடைந்த தீர்மானம். உள்கட்சி பிரச்சினையை திசை திருப்பவே சபாநாயகருக்கு எதிராக அதிமுக தீர்மானம் கொண்டு வந்ததாக முதல்வர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. அப்பாவு நடுநிலையோடுதான் செயல்படுகிறார் என்றும் விளக்கம். சபாநாயகர் பெரும்பாலான நேரங்களில் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆவேசம். தீர்மானம் வெற்றி பெறுவதை விடவும் மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்பதே அவசியம் எனவும் பேச்சு. சபாநாயகருக்கு எதிரான அதிமுக கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவளித்த OPS. சபாநாயகர் போதுமான வாய்ப்பு கொடுக்காததால் ஆதரித்திருக்கலாம் என EPS கருத்து. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்த Annamalai, தமிழிசை உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் கைது. தடுப்பு காவலில் வைத்திருந்த போலீசார் மாலை 6 மணிக்கு மேல் விடுவித்தனர். ஏப்ரல் முதல் வாரத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்தப்படும் என Annamalai அறிவிப்பு. அறவழி போராட்டத்தை அனுமதிக்காத போலீசாரை இனி தூங்க விடமாட்டோம் என்றும் ஆவேசம். டெல்லி பாணியில் முதலமைச்சரை குறிவைக்கும் பாஜகவின் வியூகம் தமிழகத்தில் எடுபடாது என அமைச்சர் ரகுபதி பதிலடி. 1000 கோடி ஊழல் என அமலாக்கத்துறை கூறும் நிலையில் ஆதாரம் எங்கே என்றும் கேள்வி. தமிழகத்தில் மதுவிலக்கு கொண்டு வந்தால் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படும் என அமைச்சர் ரகுபதி பேட்டி. இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்றால் அரசாங்கம் என்ன செய்ய முடியும் என்றும் கேள்வி. Vijay ஏன் 50 வயதில் அரசியலுக்கு வருகிறார், 30 வயதில் எங்கு சென்றார் என Annamalai கேள்வி. டாஸ்மாக் பற்றி பேச Vijay க்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் காட்டம். திமுகவுடனான மறைமுக கூட்டு வெளிவர தொடங்கியதால் வாய்க்கு வந்ததையெல்லாம் Annamalai பேசி வருகிறார். அடுத்த தேர்தலிலும் பாஜகவை மக்கள் நிராகரிப்பார்கள் என்றும் Annamalai க்கு தவெக பதிலடி. அதிமுகவை உடைக்க நினைப்பவர்களின் மூக்கு உடைந்து போகும் என EPS ஆவேசம். செங்கோட்டையன் பற்றிய கேள்விக்கு நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என்றும் விளக்கம். கரூர், பரமத்தி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் சேலத்தில் 100 டிகிரி பாரன்ஹீட்டை கடந்து பதிவான வெப்பம். வாட்டி வதைத்த வெயிலால் மக்கள் கடும் அவதி. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையிலிருந்து நாகை வரையிலான கடற்பகுதியில் 8 முதல் 12 அடி வரை கடல் அலை எழும் என எச்சரிக்கை. பொதுமக்கள் கடற்கரை பரப்புக்கு செல்வதை தவிர்க்குமாறு வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை அறிவுறுத்தல். தங்கம் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 65,680 ரூபாய்க்கு விற்பனை.
அமெரிக்காவிலிருந்து 238 வெனிசுலா குற்றவாளிகளை சங்கிலியால் கட்டி எல் சல்வடாருக்கு கொடூரமாக நாடு கடத்திய ட்ரம்ப். மொட்டையடித்து சங்கிலியால் கை கால்களை கட்டி அனுப்பி வைத்த பரபரப்பு காட்சி. சேப்பாக்கத்தில் நடைபெறும் சென்னை மும்பை இடையிலான IPL cricket போட்டிக்கான டிக்கெட் 19ஆம் தேதி ஆன்லைனில் விற்பனை. ஒரு டிக்கெட்டின் விலை 1700 முதல் 7500 ரூபாய் வரை நிர்ணயம். வங்கிகளில் காலியாக உள்ள 2 லட்சம் பணியிடங்களை நிரப்பக் கோரி வரும் 24 மற்றும் 25 தேதிகளில் வேலைநிறுத்தம். வங்கி தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. குரூப் 4 இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வரும் 28ஆம் தேதி சென்னையில் உள்ள TNPSC அலுவலகத்தில் நடைபெறும் என அறிவிப்பு. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டோரின் பெயர் பட்டியல் இணையதளத்தில் வெளியீடு. மடிக்கணினி திட்டத்தை திமுக அரசு நிறுத்தவில்லை என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். மடிக்கணினி வழங்கப்பட்டதற்கான புள்ளி விவரம் உள்ளதா என்ற EPS கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதில். தமிழக அரசின் கடன் தொடர்பான விவாதத்தில் EPS கருத்துக்கு ஆதரவாக நின்ற OPS. கடன் மூலதன செலவு நியதியை கடைபிடித்தீர்களா என திமுக அரசை பார்த்து கேள்வி. தமிழ்நாட்டின் கடனை அரசு திறம்பட நிர்வகித்து வருவதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். நாட்டிற்கான GDP பங்களிப்பில் 9% இரண்டாவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்துள்ளது என்றும் பெருமிதம். தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத்தில் கல்விக் கடன் பெற லஞ்சம் வாங்கிய தற்காலிக ஊழியருக்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. கல்விக் கடன் திட்டத்தில் லஞ்சம் பெறுவது கண்டனத்திற்குரியது என்றும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திட்டவட்டம். சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கு 3 லட்சம் ரூபாய் இடைக்கால இழப்பீடு வழங்க தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழகத்தில் புதிய சட்டக்கல்லூரிகள் தொடங்கும் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். புதிய சட்டக்கல்லூரி தொடங்க 10 ஏக்கர் நிலமும் 100 கோடி ரூபாயும் தேவைப்படும் எனவும் தகவல். ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலங்களின் தாய்மொழி தெரிந்தவர்களையே ரயில்வே அதிகாரிகளாக நியமிக்க வேண்டும். மக்களவையில் திமுக MP Murasoli கோரிக்கை. பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் மிக குறைவான ரயில் கட்டணமே வசூல். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். புதிய தேசிய கல்விக் கொள்கையை குப்பை தொட்டியில் தூக்கி எறிய வேண்டும். மாநிலங்களவையில் மதிமுக MP Vaiko ஆவேசம். காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கக் கோரி கடந்த 2018ஆம் ஆண்டில் அனுமதியின்றி போராட்டம் நடத்திய விவகாரம். அமைச்சர்கள் பெரிய கருப்பன் மற்றும் சிவசங்கர் மீதான வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி மோசடி செய்த விவகாரம். அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீதான CBI விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் போலீசாரின் தடுப்புகளை மீறி டாஸ்மாக் கடையை மூட முயன்ற விவகாரம். 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பாஜக பெண் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட 8 பேர் சிறையில் அடைப்பு. தென்காசி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படம் குப்பையில் போடப்பட்டதால் சர்ச்சை. அதிமுகவினர் திரளத் தொடங்கிய நிலையில் துறை அதிகாரியின் கையால் படத்தை எடுக்க வைத்து சமரசம் செய்த போலீசார். மதுரை கீழக்கரை ஜல்லிக்கட்டில் மாடு முட்டி இளைஞர் உயிரிழந்த சம்பவம். உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் நிவாரணம் கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சென்னை தேனாம்பேட்டையில் ஆட்டோ டிரைவர் தூக்கு போட்டு தற்கொலை. 2,10,000 ரூபாய் மின்கட்டணத்தை செலுத்த முடியாததால் விபரீத முடிவு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் 8ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட வழக்கறிஞர் உள்ளிட்ட இருவர் கைது. வலது கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவு காரணமாக வழக்கறிஞருக்கு சிகிச்சை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்த சட்டக்கல்லூரி தற்காலிக ஆசிரியர் தூக்கு போட்டு தற்கொலை. லட்சக்கணக்கில் கடன் வாங்கி செலுத்த முடியாததால் விபரீத முடிவு. தென்காசி மாவட்டம் சிவகிரியில் முறைகேடாக இயங்கிய செங்கல் சூளைகள் குறித்து புகார் அளித்த சமூக ஆர்வலரை சரமாரியாக தாக்கிய மர்ம நபர்கள். அதிகாரிகள் காட்டிக் கொடுத்ததால் செங்கல் சூளை உரிமையாளர்கள் ஆள் வைத்து அடித்ததாக குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் கோவிலூரில் கோவில் குடமுழுக்கு விழாவின் போது இரு தரப்பினரிடையே மோதல். பாதுகாப்பு பணிக்கு சென்ற காவல் ஆய்வாளர் மற்றும் இளைஞர் ஒருவருக்கு தலையில் பலத்த காயம். ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பான சூழல். வேடச்சந்தூரில் மூதாட்டியிடம் தங்க சங்கிலி பறித்த இளைஞர் கைது. செயின் பறிப்பின் போது மூதாட்டி காயமடைந்ததால் குற்ற உணர்ச்சியால் மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்திருந்த வினோதம். திருப்பத்தூரில் சிக்கன் பிரியாணியில் கரப்பான் பூச்சி கிடந்ததால் வாடிக்கையாளர் அதிர்ச்சி. நீயே கரப்பான் பூச்சியை போட்டு இருப்பாய் என ஹோட்டல் உரிமையாளர் அடாவடியாக பேசியதால் பரபரப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்தில் சண்டையிட்ட மாடுகள் மோதியதில் பெண் பக்தர் படுகாயம். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. லால்புரம் ஊராட்சியை சிதம்பரம் நகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு. பொதுமக்கள் திரண்டு வந்து மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சென்னை KK நகரில் கணவர் இறந்த துக்கத்தில் உயிரிழந்த மனைவி மருமகனுக்கு தகவல் சொல்லிவிட்டு மயங்கி விழுந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மறைந்த சோகம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே கோழிப்பண்ணை என்ற பெயரில் காட்டுக்குள் சட்டவிரோதமாக செயல்பட்ட பட்டாசு ஆலை அதிரடியாக ஆய்வு செய்து கோழிப்பண்ணைக்கு சீல் வைத்த அதிகாரிகள். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே டென்ட் ஹில் குடியிருப்புக்குள் சுற்றித் திரிந்த கரடி தெருநாய்கள் துரத்தி சென்றதால் வனப்பகுதிக்குள் தப்பியோட்டம். ஈரோடு மாவட்டம் ஆலம்பாளையத்தில் தோட்டத்திற்குள் புகுந்த வெறிநாய்கள் பட்டியில் அடைத்து வைத்திருந்த ஆடுகளை விரட்டி விரட்டி கடித்ததால் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே பெண்ணை தகாத வார்த்தையில் பேசி மிரட்டல் விடுத்த விவகாரம். முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு.
கோகுல்ராஜ் கொலை குற்றவாளி யுவராஜ் குறித்து விமர்சித்த விசிக தலைவர் திருமாவளவனுக்கு சுவிதா யுவராஜ் வீடியோ வெளியிட்டு கண்டனம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடப்பதால் கொலையாளி என கூறக்கூடாது எனவும் வலியுறுத்தல். கன்னியாகுமரி அருகே மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் எரித்துக் கொலை. முன்விரோதம் காரணமாக திட்டம் போட்டு தீர்த்து கட்டிய 3 பேர் கைது. தூத்துக்குடி கடல் பகுதியில் புதிதாக கண்டறியப்பட்ட விலாங்கு மீன் இனம் சர்வதேச நிபுணர்களால் சரிபார்க்கப்பட்ட நிலையில் தமிழகம் என பெயர் சூட்டிய அதிகாரிகள். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி லிங்க் ரோடு பகுதியில் வீட்டு வாசலை பார் போல பயன்படுத்தி வரும் மதுப்பிரியர்கள் முகம் சுழிக்கும் செயல்களில் ஈடுபடுவதாக மாவட்ட ஆட்சியரிடம் வீடியோ ஆதாரத்துடன் குடியிருப்பு வாசிகள் புகார் மனு. இந்தி படித்தவன் தன் வீட்டில் மாடு மேய்ப்பதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு. அண்ணாவின் இருமொழிக் கொள்கையால் தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடப்பதாகவும் பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் கே புதுப்பட்டியில் மலையாள சாத்தையா ஐயனார் கோவில் பங்குனி திருவிழா கோலாகலம். 20 ஆண்டுகளுக்கு பின் ஒன்று கூடி திருவிழாவை விமரிசையாக கொண்டாடிய கிராம மக்கள். இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு போர்த்தப்பட்ட துணியின் நகலை உதகை இசையப்பர் தேவாலயத்தில் வைத்து வழிபாடு. துணியை வியப்புடன் தொட்டு வணங்கிய பக்தர்கள். புதுச்சேரி மக்களுக்கு வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும் நிரந்தர சாதி சான்றிதழ் வழங்கப்படும். அரசாணை விரைவில் வெளியிடப்படும் எனவும் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருக்கை மீது ஏறி நின்று பெண் உறுப்பினர் வாக்குவாதம். எதிர்க்கட்சிகள் பேசவிடாமல் தடுப்பதாக கூறி முழக்கம். கேரள மாநிலம் திருச்சூரில் கூகுள் மேப்பை நம்பி வழி தவறிய கார் தடுப்பணை நீரில் மூழ்கியதால் அதிர்ச்சி. 5 அடி மட்டுமே ஆழம் இருந்ததால் காரில் பயணித்த 5 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கர்நாடக மாநிலம் மந்திப்பூர் புலிகள் காப்பக பகுதியில் பிரேக் பிடிக்காததால் வனப்பகுதிக்குள் பாய்ந்த லாரி. ஓட்டுநர் மற்றும் கிளீனர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் அருகே இரு தரப்பினருக்கு இடையே வெடித்த மோதலால் கலவரம். வாகனங்களுக்கு தீ வைத்ததால் பரபரப்பு. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் கடைசி நிமிடத்தில் திருமணத்தை நிறுத்திய மணமகள் குடிக்க தண்ணீர் கேட்டு கொடுக்காததால் ஆத்திரம். Vijay சேதுபதி நடித்துள்ள ஏஸ் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியீடு. உருகுது உருகுது பாடலுக்கு ரசிகர்களிடையே வரவேற்பு. புஷ்பா 3 திரைப்படம் 2028ஆம் ஆண்டு வெளியாகும். 2 பாகங்களும் வசூல் சாதனை படைத்ததை தொடர்ந்து தயாரிப்பாளர் அறிவிப்பு. ஆர்யா சந்தானம் கூட்டணியில் ஹிட் அடித்த பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் மார்ச் 21ஆம் தேதி வெளியாகும் என தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு. அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தின் ஓஜி சம்பவம் இன்று மாலை வெளியாகிறது. பாட்டுக்கான புரோமோவை வெளியிட்டு படக்குழு அறிவிப்பு.
சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பூமி திரும்புவதற்கான இறுதிக்கட்ட பணிகள். இந்திய நேரப்படி நாளை அதிகாலை பூமி திரும்புவார் என்று தகவல். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இணையும் ரச்சின் ரவீந்திரா மற்றும் டெவான் கான்வே அதிரடியான என்ட்ரி கொடுக்கும் வீடியோவை வெளியிட்ட CSK. Champions trophy cricket போட்டியை நடத்தியதில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு 739 கோடி ரூபாய் இழப்பு. கடும் நிதி சுமையால் வீரர்களுக்கு சம்பள பிடித்தம், 5 ஸ்டார் ஹோட்டல்களில் அறை கிடையாது போன்ற கட்டுப்பாடுகள் விதிப்பு.